Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை புலம்பல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரியாசமும் நித்தம் அவர்கள் கின்னார பாடலும் ஆனேன். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் முப்பத்தி ஒன்னாம் வசனம், ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒண்ணு புரிஞ்சுடுங்க. இந்த நாட்களை எல்லாரும் உங்களை பரியாசம் பண்றாங்களா? நீ எல்லாத்தையும் இழந்துட்ட, நீ கடன்காரனா நினைக்கிற, நீ எல்லாம் தற்கொலை பண்ணி சாக தான் செய்யணும், உன் வாழ்க்கையில உன் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்காது, உன் பையனுக்கு பொண்ணுக்கெல்லாம் படிச்சிருக்காங்க ஆனா வேலை கிடைக்காது, என் பிள்ளைய பாரு அது ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா வேலை கிடைக்குது, வேலை கிடைச்சிருக்கு, என் பிள்ளை நல்லா படிச்சிருக்கு, என் வாழ்க்கையில நல்லா செட்டில் ஆயிட்டேன், நீ இருந்த இடத்துலயே நீ இருக்கிறியே, உன் குடும்பத்தெல்லாம் உயர்வு வராது, இப்படி எல்லாம் வேதனைப்படுத்துறாங்களா? தேவ பிள்ளை, இனி நீங்களே உங்க மனசுல தோணுதா, என் வாழ்க்கை என் பிள்ளைகள் வாழ்க்கையெல்லாம் இனி அவ்வளவுதான், இதுக்கு மேலெல்லாம் இவங்க உயர்வடைவாங்கன்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. என் பிள்ளைகளுக்கு இனி என் பிள்ளைகள் என் வாழ்க்கையில என் குடும்பமா தற்கொலை பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படி யோசிக்கிறீங்களா? அந்த செய்தியை பார்க்கிற பார்த்து கேட்டு உங்களை சொல்ற தேவ பிள்ளைகளே, வசனம் சொல்லுது பாருங்க, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஏசப்பா கைவிடாத தேவன். இந்த உலகத்துல நீங்க அங்க போனா அது கைவிட்டுட்டு, இவர் கைவிட்டுட்டாரு, அவர் கைவிட்டுட்டாரு, கோடா கோடிகளை தேடி போனாலும் முடிவு ஜீசஸ் விட வாங்க. ஆண்டவர் ரட்சிக்குமா இயேசு கிறிஸ்து அவர் சொல்றாரு, பயப்படாத, நான் உன்னை கைவிடவே மாட்டேன். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல தேவ பிள்ளைகளே, சொந்த சகோதரர்கள் மூலியம், சொந்த சகோதரிகள், சொந்த குடும்பத்தார் கூட அநேகர் வெறுக்கிறாங்க. ஹல்லேலூயா. அநேகர் மூலியம் நீங்க கைவிடப்பட்டிருக்கலாம். புருஷன் மூலியம் கைவிடப்பட்ட நிலையில இருக்கலாம், மனைவி கைவிடப்பட்ட நிலையில இருக்கலாம், தாய் தகப்பனே உங்களை வெறுத்திருக்கலாம். ஹல்லேலூயா. சில காரியங்கள்லாம் அந்தரங்கள் எல்லாம் சொன்னா யாருமே வெறுக்க தான் செய்வாங்க. அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே உங்க உண்மையான முகத்தை நீங்க காட்டி பாருங்க, உங்க இப்ப யாருமே உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம யாருன்னா பாதிக்கு நல்லவங்க, மீதிக்கு மிருகமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. இதே போல பன்றி எங்க இருக்கோம்? சாக்கடைக்குள்ளதான் இருக்கிறோம், அப்படிதானே? அந்த சாக்கடைக்குள்ள நம்ம இருக்கலாமா? இருக்கவே கூடாது இல்ல. அதே மாதிரிதான் ஆண்டவர் வச்சுக்கோமா ஏசப்பா பிள்ளைங்க சாக்கடையில அப்படியே அழுந்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, எப்பேற்பட்ட அழுக்கு மோசமான இடத்துல இருந்து ஆண்டவர் உங்களை தூக்கி விடுகிறார். என்னாலெல்லாம் என்னை எழும்பி வர முடியாது, இந்த இந்த பாவத்திலிருந்து என்னால வெளியே வர முடியாது, இதை வெளியே சொன்னா என் குடும்பமே ஏற்றுக்கொள்ளாது, எங்க அம்மா அப்பாயே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, என் மனைவி ஏற்றுக்கொள்ள மாட்டா, என் புருஷன் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, என் சொந்தங்கள் ஏற்றுக்கொள்ளாது, என் பிசினஸ் பார்ட்னர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அப்படியெல்லாம் நீங்க சொல்லி கொண்டிருந்தாலும் இந்த வியாதியெல்லாம் நான் வெளியே சொன்னா என் வீட்டிலே ஏத்த மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த உலகத்துல ஆண்டவர் வச்சுக்கோமா இயேசு கிறிஸ்துவ நீங்க சொல்லி பாருங்க, உங்களுக்கு எப்பேற்பட்ட மன அழுத்தத்தை உண்டாக்குற, மன நோயை உண்டாக்குற காரியமா இருந்தாலும், இவரா, இந்த ஆண்டியா, இந்த அங்கிளா, நம்ம டேடியா, நம்ம ஹஸ்பண்டா, நம்ம ஒய்ஃபா, நம்ம பிள்ளைங்களா, ஐயோ நம்ம தாத்தாவா, நம்ம பாட்டியா, இவங்களா இந்த வயசுலயா இப்படி, இதெல்லாம் வெளியே சொன்னீங்கன்னா நீங்க வயசு வேணாலும் நிறைய இருக்கலாம், அது எண்பதா இருக்கலாம், தொண்ணூறா இருக்கலாம். ஆனா உங்க சரீரம் பாவம் செய்யலாட்டியும் உங்க சிந்தனைகள் எப்படி இருக்குது? பியூரா இருக்குதா? சுத்தமா இருக்குதா?
ஆண்டு சொல்றாரு, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. எந்த கோயிலே எந்த மலையிலே எங்க போயிட்டு வந்தாலும், எந்த சோப்பை போட்டு தேய்ச்சாலும், உடம்ப ரெண்டா கீறி கழுகினாலும் நம்ம பாவம் கழுக முடியாது. ஏன்னா அது கடவுளால மட்டும்தான் முடியும். அதுக்கு இவரால முடியுமோ, ஒருவேளை அவரால முடியுமா? இப்படி எல்லாம் நினைச்சா முடியவே முடியாது. ஹல்லேலூயா. சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல யார் கைவிட்டாலும் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். இந்த உலகத்துல உங்களை பிசினஸ் பார்ட்னரா, குடும்ப மனைவியா, புருஷனா, பிள்ளைங்களா, யார் கைவிட்டாலும் கைவிடாத நேசர் ஆண்டவர் ரட்சிகரமா இயேசு கிறிஸ்து. அந்த அன்பை நீங்க ருசிச்சு பாத்தீங்கன்னா, அவருக்கு அன்பு எப்படின்னு ருசிச்சு பாத்தீங்கன்னா திரும்பி நீங்க எங்கேயுமே போக மாட்டீங்க. நம்ம அதுவரை ஆண்டவரை தேடிட்டே இருப்போம். சின்ன வயசுல இருந்து இவரா இருப்பாரோ, இவங்களா இருப்பாங்களோ, அவங்களா இருப்பாங்களோ, எப்படி இவங்களா இருப்பாங்களோ, யாரும் இல்லை. கடைசியில வரும்போது தான் தெரியும், ஓ இவ்வளவு வயசு நம்ம வேஸ்ட் ஆகி போச்சு, இவ்வளவு காலத்துல நான் வேஸ்ட் ஆகி போனேனே, இப்படி கழுகி கழுகி ரூமுக்கு ரூமு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி என் தெய்வத்தை நான் கடத்திட்டே இருந்தேனே, இப்பவும் கூட ஒண்ணு இல்லாம ஆகி போச்சு ஆண்டவரே, இவ்வளவு நாளா இப்ப என் வயசுல என் வாழ்க்கை இப்படி அழிஞ்சு போன பிறகு நான் இப்போ உங்களை தேடினேன்னு சொல்லி உள்ள நாட்கள் வந்த பிள்ளை ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுங்க, கைவிடாத தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அவர் சமுத்திரம் வந்து அவரு உங்களுக்காக எனக்காக சிலுவையில ஆணி அடித்து தொங்கப்பட்டிருக்கார். யாருன்னா ஆண்டவர். அவர் பன்னி ரத்தமோ ஆட்டு ரத்தமோ கழுதைக்கு ரத்தத்தினாலோ நம்ம பாவந்தெல்லாம் கழுவ முடியாதுன்னு சொல்லி தன்னை எப்படி யாரு மனுஷ ரத்தனாலும் கழுவ முடியாது. ஆனா நம்ம படைத்த ஆண்டவர் அவரே மனுஷகுமாரனா வந்து தன்னை ஜீவ பலியா கொடுத்து மூன்றாம் நாள்ல என்ன மூன்றாம் நாள்ல என்ன செஞ்சாரு? உயிர் தெழுந்தார். அந்த தேவனுக்கு பிள்ளைகள் நம்ம நம்ம அதனால அன்பான பிள்ளைகளா வாழணும். அவர் கைவிடாத தேவன். நம்மளும் நம்ம கூட இருக்கிற குடும்பத்தை யாரையும் கைவிடவே கூடாது. யாரையும் இவங்க நமக்கு வேண்டான்னு உதவி தள்ளவே கூடாது. ஒருவேளை யாரும் நம்ம மனைவியோ பிள்ளையோ குடும்பங்களோ சந்ததிகளோ நண்பர்களோ நமக்கு விரோதமா இதான் செஞ்சிருந்தா கூட அவங்களும் மன்னிக்கணும். ஏன்னா ஏசப்பா நம்ம எவ்வளவு பாவம் செய்த பிறகும் அவர் மன்னிச்சார்ல. அப்படி மன்னிக்கும் போது நம்மளும் மன்னிக்கணுமா இல்லையா? பெத்த தகப்பங்க ஆகிவிட்டாலும் அதான் பாட்டு சொல்றாங்களே, தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட பிள்ளைகளை பட்டினி போடலாம், சிங்கத்துக்கு கூட காட்டுல மிருகத்தை அடிச்சு புசிக்க ஒண்ணும் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் தன்னை இயேசு கிறிஸ்துவை தேடின பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எல்லாமே கொடுக்கிறாரு. சம்பூர்ண ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம். ஹல்லேலூயா. கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாரு. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, நான் என் ஜனத்தார் யாவருக்கும் பரியாசமும் நித்தம் அவர்களுக்கு கின்னார பாடலான. இந்த நாள்ல எல்லாரும் உங்களை வேதனைப்படுத்துறாங்களா, எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்றாங்களா? மனுஷன் அப்படிதான் சொல்லுவான். ஆண்டவர் அப்படி இல்ல, அவர் அன்பின் சொருவி தன்னையே ஜீவ பலியாக தான் சொந்த ரத்தத்தை நமக்காக கொடுத்துட்டார். தேவ பிள்ளை, அந்த ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே ஏசப்பா, இந்த அருமையான வேளையிலும் எங்களை கைவிடாத தகப்பன், இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஜனங்கள் யார் மூலியமாக வேதனையோடு ஆண்டவரே கண்ணீரோடு கவலையோடு என் வாழ்க்கை தான் இப்படினா, என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை எப்படியா, என் புருஷ மனைவி குடும்பங்கள் பிரிவினை பிரச்சனைகள், ஆண்டவரே வாழ்க்கையில மேன்மை இல்லாத ஆசீர்வாத பிரச்சனைகள், ஆசீர்வாதம் குறைவுகள், வியாதிகள், போராட்டங்கள், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே நீ கைவிட மாட்டேன். யார் பரியாசம் செய்தாலும் நீர் ஆண்டு சொன்னீரப்பா, வெட்கப்படாத தேவன். இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொன்னீரப்பா. இந்த ஜனங்களை இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில நீர் கைவிடாத தகப்பன், இவங்களை கைவிடாதீங்கப்பா. இந்த குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறை கைவிடாதபடி காத்து மேன்மைப்படுத்தி பெருக செய்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.